ஓம் சாந்தி. 10/3/2025 காலை முரளி.
இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மனிதரிலிருந்து தேவதையாக கூடிய கல்வியை கற்க வேண்டும், கற்பிக்க வேண்டும். அனைவருக்கும் சுகதாமம் மற்றும் சாந்தி தாமத்திற்கான வழியை காண்பிக்க வேண்டும். கேள்வி: சதோ பிரதான முயற்சியாளர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுவார்கள். அவர்கள் அநேகருக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பார்கள். ஞான செல்வத்தினால் பையை நிரப்பிக் கொண்டு தானம் செய்வார்கள். 21 பிறவிகளுக்கு சொத்தை அடைவார்கள், மற்றவர்களுக்கும் கொடுப்பார்கள். பாடல்: ஓம் நம சிவாய. ஓம் சாந்தி. பக்தர்கள் யாருக்கு புகழ் பாடுகிறார்களோ அவருக்கு முன்பு நீங்கள் அமர்ந்து உள்ளீர்கள். உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். சிவாய நமக என்று அவருக்கு கூறுகிறார்கள். நீங்கள் வணங்க வேண்டியது இல்லை. குழந்தைகள் தந்தையை நினைக்கிறார்கள், வணங்குவது இல்லை. இவரும் தந்தையே. இவரிடமிருந்து உங்களுக்கு சொத்து கிடைக்கிறது. நீங்கள் வணங்குவது இல்லை, நினைக்கிறீர்கள். ஜீவ ஆத்மா நினைக்கிறது. பாபா இந்த உடலை கடனாக பெற்றிருக்கிறார். தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்தை எப்படி பெறுவது என அவர் நமக்கு வழி காண்பித்துக் கொண்டிருக்கிறார். நீங்களும் நன்கு புரிந்து கொள்கிறீர்கள். சத்யுகம் என்பது சுகதாமமாகும். ஆத்மாக்கள் வசிக்கும் இடத்திற்கு சாந்தி தாமம் என்று பெயர். நாம் சாந்தி தாமத்தில் வசிப்பவர்கள் என உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. இந்த கலியுகத்திற்கு துக்கதாமம் என்று பெயர். ஆத்மாக்களாகிய நாம் இப்பொழுது சொர்க்கத்திற்கு போவதற்காக, மனிதனிலிருந்து தேவதையாக ஆவதற்காக படித்து கொண்டு இருக்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணன் தேவதைகள் தானே. புதிய உலகத்திற்காக மனிதனிலிருந்து தேவதையாக மாற வேண்டும்.
பாபா மூலமாக நீங்கள் படிக்கிறீர்கள். எவ்வளவு படிக்கிறீர்களோ, சிலர் படிப்பில் கூர்மையாக முயற்சி செய்கின்றனர், சிலர் மந்தமாக இருக்கின்றனர். சதோ பிரதானமான முயற்சி செய்பவர்கள் மற்றவர்களையும் தனக்கு சமமாக மாற்றுவதற்காக வரிசைப்படியாக முயற்சி செய்விக்கிறார்கள். பலருக்கு நன்மை செய்கிறார்கள். எந்த அளவு ஞானத்தினால் பையை நிரப்பிக்கொண்டு தானம் செய்கிறார்களோ அவ்வளவு நன்மை நடக்கும். மனிதர்கள் தானம் செய்கிறார்கள், அவர்களுக்கு அடுத்த பிறவியில் அல்ப காலத்திற்கு கிடைக்கிறது. அதில் சிறிது சுகம், மற்றபடி துக்கம்தான். உங்களுக்கோ 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் சுகம் கிடைக்கிறது. சொர்க்கத்தின் சுகம் எங்கே? இந்த துக்கம் எங்கே? எல்லையற்ற தந்தை மூலமாக உங்களுக்கு சொர்க்கத்தில் எல்லையற்ற சுகம் கிடைக்கிறது. ஈஸ்வரன் பெயரில் தானம் புண்ணியம் செய்கிறீர்கள் அல்லவா? அங்கே மறைமுகமாக இருக்கிறது. இங்கே நீங்கள் நேர் எதிரில் இருக்கிறீர்கள் அல்லவா? பக்தி மார்க்கத்தில் இறைவனின் பெயரால், பக்தி மார்க்கத்தில் இறைவனின் பெயரால் தானம் புண்ணியம் செய்கிறார்கள். அது அடுத்த பிறவியில் கிடைக்கிறது என்பதை பாபா புரிய வைக்கிறார். சிலர் நன்கு செய்கிறார்கள், தீயவை பாவங்கள் செய்யும் பொழுது அதற்கேற்ற பலன் கிடைக்கிறது. இப்பொழுது எதிர்கால சத்தியுகத்தில் 21 பிறவிகளுக்கு எப்பொழுதும் சுகமுடையவராக மாறுகிறீர்கள். அதன் பெயரே சுகதாமம் ஆகும். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்திற்கான வழி. சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் செல்வதற்கான எளிதான வழி இதுவே என நீங்கள் பட கண்காட்சிகளில் எழுதலாம். இப்பொழுது கலியுகம் அல்லவா? கலியுகத்திலிருந்து சத்தியுகம், அசுத்தமான உலகத்திலிருந்து பரிசுத்தமான உலகத்திற்கு செல்வதற்கான ஒரு பணம் கூட செலவு இல்லாத எளிய வழி என எழுதினால் மனிதர்கள் புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் கல் புத்தி அல்லவா? பாபா முற்றிலும் எளிதாக்கி புரிய வைக்கிறார். இதன் பெயரே எளிய ராஜயோகம், எளிய ஞானம். பாபா குழந்தைகளாகிய உங்களை எவ்வளவு புத்திசாலியாக ஆக்குகிறார். இந்த லக்ஷ்மி நாராயணன் புத்திசாலி அல்லவா? ஆனால் கிருஷ்ணரை பற்றி என்னவெல்லாமோ எழுதியுள்ளனர். அது அனைத்தும் பொய்யான களங்கம் ஆகும்.
கிருஷ்ணர் அம்மா நான் வெண்ணெயை சாப்பிடவில்லை என கூறுகிறார். இப்பொழுது இதன் பொருளையும் புரிந்து கொள்ளவில்லை. நான் வெண்ணெய் சாப்பிடவில்லை என்றால் யார் சாப்பிட்டது? குழந்தைகளுக்கு பால் புகட்டுவார்கள். குழந்தைகள் வெண்ணெய் சாப்பிடுவார்களா? பால் குடிப்பார்களா? பானையை உடைத்தார் என்று காட்டப்பட்டிருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கிடையாது. அவர் ஸ்வர்க்கத்தின் முதல் இளவரசன். மகிமை அனைத்தும் ஒரு சிவபாபாவினுடையது. உலகத்தில் வேறு யாருக்கும் இந்த புகழ் கிடையாது. இந்த சமயம் அனைவரும் தூய்மை இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் பக்தி மார்க்கத்திற்கும் பெருமை இருக்கிறது. பக்த மாலையின் புகழ் கூட பாடப்படுகிறது. பெண்களில் மீராவின் பெயர் கூட இருக்கிறது. ஆண்களில் முக்கியமாக நாரதரின் பெயர் பாடப்பட்டு இருக்கிறது. ஒன்று பக்த மாலை, இன்னொன்று ஞான மாலை என நீங்கள் அறிகிறீர்கள். பக்த மாலையிலிருந்து ருத்ர மாலையினராக மாறுகிறார்கள். பிறகு ருத்ர மாலையிலிருந்து விஷ்ணுவின் மாலை உருவாகிறது. ருத்ர மாலை சங்கம யுகத்தினுடையதாகும். இந்த ரகசியங்கள் குழந்தைகளாகிய உங்களின் புத்தியில் இருக்கிறது. இந்த விஷயங்களை பாபா உங்களுக்கு நேரடியாக புரிய வைக்கிறார். எதிரில் அமரும் பொழுது உங்களுக்கு மெய் சிலிர்க்க வேண்டும். ஆஹா சௌபாகியம்! 100% துர்பாகியசாலியிலிருந்து நாம் சௌபாகியசாலியாக மாறுகிறோம். குமாரிகள் காமவாளுக்கு வளைந்து கொடுக்கவில்லை. அது காமவாள் என பாபா கூறுகிறார். ஞானத்தின் வாள் என்கிறார்கள். ஞானத்தின் ஆயுதங்கள் என பாபா கூறியுள்ளார். அவர்கள் தேவிகளிடம் ஸ்தூல ஆயுதங்களை கொடுத்துள்ளனர். அவர்கள் இம்சை கொடுக்கக்கூடிய பொருட்கள். சுய தரிசன சக்கரம் என்றால் என்ன என்று மனிதர்களுக்கு தெரியவில்லை. சாஸ்திரங்களில் கிருஷ்ணருக்கு கூட சுய தரிசன சக்கரத்தை தந்து வன்முறையை காண்பித்துள்ளனர். உண்மையில் இது ஞானத்தின் விஷயம். இப்பொழுது நீங்கள் சுய தரிசன சக்கரத்தை சுற்றுபவர் ஆகிறீர்கள். அவர்கள் இம்சையின் விஷயத்தை காண்பித்துள்ளனர். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது சுயத்தை பற்றி, அதாவது சக்கரத்தின் ஞானம் கிடைத்திருக்கிறது. உங்களுக்கு பிரம்மாவின் வாய் வழி வம்சம் பிராமண குல பூஷணர்கள், சுய தரிசன சக்கரதாரிகள் என பாபா கூறுகிறார். இதன் பொருளை நீங்கள் உணர்ந்துள்ளீர்கள். உங்களுக்குள்ளும் முழுமையாக 84 பிறவிகள் மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் இருக்கிறது. முதலில் சத்தியுகத்தில் ஒரே ஒரு சூரிய வம்ச தர்மம் இருக்கிறது. பிறகு சந்திர வம்சம். இரண்டையும் சேர்த்து சொர்க்கம் என்று கூறப்படுகிறது. இந்த விஷயங்கள் கூட உங்களுக்குள் வரிசைப்படியாக புத்தியில் இருக்கிறது. உங்களுக்கு பாபா படிக்க வைத்ததால் நீங்கள் படித்து புத்திசாலியாக ஆகியுள்ளீர்கள். இப்பொழுது நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். சுய தரிசன சக்கரத்தை சுற்ற வேண்டும். பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தை சார்ந்தவர் ஆகாத வரை சிவ பாபாவின் சொத்தை எப்படி அடைய முடியும்? இப்போது நீங்கள் பிராமணன் ஆகி இருக்கிறீர்கள். சொத்தை சிவ பாபாவிடமிருந்து பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இதை மறக்க கூடாது. கருத்துக்களை குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். இது 84 பிறவிகளின் ஏணிப்படி. படியில் இறங்குவது எளிதாக இருக்கிறது. படியில் ஏறும் பொழுது இடுப்பில் கை வைத்து எப்படி ஏறுகிறார்கள்? ஆனால் லிப்ட் கூட இருக்கிறது. இப்பொழுது பாபா உங்களுக்கு லிப்ட் கொடுப்பதற்காக வருகிறார். நொடியில் ஏறும் கலை. இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் ஏறும் கலையில் இருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி இருக்க வேண்டும். மிகவும் அன்பான தந்தை கிடைத்திருக்கிறார். அவரை போன்ற அன்பான பொருள் எதுவும் இல்லை. சாது சந்நியாசிகள் போன்ற அனைவரும் அந்த ஒரு நாயகனை நினைக்கிறார்கள். அனைவரும் அவருடைய நாயகிகள். ஆனால் அவர் யார் என்று புரிந்து கொள்ளவில்லை. சர்வ வியாபி என்று மட்டும் கூறுகிறார்கள். சிவபாபா இவர் மூலமாக நம்மை படிக்க வைக்கிறார் என நீங்கள் அறிகிறீர்கள். சிவபாபாவிற்கு தன்னுடையது என உடல் இல்லை. அவர் பரம ஆத்மா ஆவார். பரம் ஆத்மா என்றால் பரமாத்மா. மற்றபடி அனைத்து ஆத்மாக்களின் உடலுக்கு என்று தனித்தனி பெயர் இருக்கிறது. ஒரே ஒருவர் பரமாத்மா, அவர் பெயர் சிவன். பிறகு மனிதர்கள் பல பெயர்களை வைத்து விட்டார்கள். விதவிதமான ஆலயங்களை கட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது நீங்கள் பொருளை புரிந்து கொள்கிறீர்கள். மும்பையில் பபுல்நாத் ஆலயம் இருக்கிறது. இந்த சமயம் உங்களை முள்ளிலிருந்து மலராக மாற்றுகிறார். உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குகிறார். முதல் முக்கியமான விஷயம், ஆத்மாக்களாகிய நம்முடைய தந்தை ஒருவரே, அவரிடமிருந்து பாரதவாசிகளுக்கு சொத்து கிடைக்கிறது. இந்த லக்ஷ்மி நாராயணன் பாரதத்திற்கு அதிபதி அல்லவா? சீனாவிற்கு இல்லை. சீனாவினராக இருந்தால் முகம் வேறு விதமாக இருந்திருக்கும். இவர்கள் பாரதத்தை சார்ந்தவர்கள். முதன் முதலில் வெள்ளையாகவும் பிறகு கருப்பாகவும் மாறுகிறார்கள். ஆத்மாவில் அழுக்கு படுகிறது, கருப்பாகிறார்கள். அனைத்திற்கும் எடுத்துக்காட்டு இவரே. குளவி புழுவை மாற்றி தனக்கு சமமாக உருவாக்குகிறது. துறவிகள் என்ன மாற்றுகிறார்கள்? வெள்ளை ஆடை அணிந்தவர்களை காவி அணிய வைத்து தலை வணங்க வைக்கிறார்கள். நீங்கள் இந்த ஞானத்தை எடுக்கிறீர்கள். இந்த லக்ஷ்மி நாராயணரை போன்று அழகு உடையவராக மாறுகிறீர்கள். இப்பொழுது இயற்கை கூட தமோ பிரதானமாக இருக்கிறது. இந்த பூமியும் தமோ பிரதானமாக இருக்கிறது. நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. ஆகாயத்தில் புயல் அடித்தால் எவ்வளவு நஷ்டம் ஏற்படுகிறது? தொல்லைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த உலகத்தில் துக்கம் நிறைந்திருக்கிறது. அங்கேயோ பரம சுகம் இருக்கும். பாபா பரம துக்கத்திலிருந்து பரம சுகத்திற்கு அழைத்து செல்கிறார். இது அழிய போகிறது. பிறகு அனைத்தும் தூய்மையாகி விடுகிறது. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்து தந்தையிடமிருந்து எவ்வளவு சொத்தை அடைகிறீர்களோ அவ்வளவு அடையுங்கள். இல்லை என்றால் கடைசியில் வருத்தப்பட வேண்டியிருக்கும். தந்தையே வந்தார், ஆனால் எதையும் அடையவில்லை. மூங்கில் காடு தீ பற்றி எரியும். அப்பொழுது கும்பகர்ணனுடைய தூக்கத்திலிருந்து விழிப்பார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. பிறகு ஐயோ ஐயோ என கதறிக்கொண்டே இறப்பார்கள். ஐயோ ஐயோ என்பதற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்படும். கலியுகத்தில் ஐயோ என்று கதறுகிறார்கள். ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அநேகர் இறப்பார்கள். கலியுகத்திற்கு பிறகு நிச்சயம் சத்யுகம் வரும். இடையில் இது சங்கமமாகும். இதற்கு புருஷோத்தம யுகம் என கூறப்படுகிறது. பாபா தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக மாறுவதற்கான வழியை நன்கு தெரிவிக்கிறார். என்னை நினைவு செய்யுங்கள், வேறு எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தலை வணங்க வேண்டியது இல்லை. பாபா முன்பு யாராவது கை கூப்பினால், பாபா ஆத்மாவாகிய உனக்கும் கை இல்லை, தந்தைக்கும் கை இல்லை, பிறகு யாரை வணங்குகிறீர்கள்? கலியுக பக்தி மார்க்கத்தின் அடையாளம் ஒன்று கூட இருக்கக்கூடாது.
ஆத்மா, நீங்கள் ஏன் கை கூப்புகிறீர்கள்? தந்தையாகிய என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். நினைத்தல் என்றால் கை கூப்புவது கிடையாது. மனிதர்கள் சூரியனுக்கு முன்பும் கை சேர்த்து வணங்குகிறார்கள். யாராவது மகாத்மா என்றாலும் வணங்குகிறார்கள். நீங்கள் கை வணங்க வேண்டியது இல்லை. இது என்னால் கடனாக பெறப்பட்ட உடலாகும். ஆனால் சிலர் கை வணங்கினால் திரும்ப கை கூப்ப வேண்டியுள்ளது. நாம் ஆத்மா, நாம் இந்த பந்தனத்தில் இருந்து விடுபட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும் என நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மீது வெறுப்பு வருகிறது. இந்த பழைய உடலை பாம்பை போல விட்டுவிட வேண்டும். குளவியிடம் எவ்வளவு அறிவு இருந்தால் புழுவையும் குளவியாக மாற்றுகிறது. குழந்தைகளாகிய நீங்களும் யார் விஷக்கடலில் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்களை அதிலிருந்து பாற்கடலுக்கு கொண்டு செல்ல வேண்டும். செல்லுங்கள் சாந்தி தாமத்திற்கு என இப்போது பாபா கூறுகிறார். மனிதர்கள் அமைதிக்காக எவ்வளவு தலையை உடைத்துக் கொள்கிறார்கள். துறவிகளுக்கு சொர்க்கத்தின் ஜீவன் முக்தி கிடைப்பதில்லை. ஆம், முக்தி கிடைக்கிறது. துக்கத்திலிருந்து விடுபட்டு சாந்தி தாமத்திற்கு சென்று அமர்ந்து கொள்கிறார்கள். இருப்பினும் ஆத்மா முதன் முதலில் ஜீவன் முக்தியில் வருகிறது, பிறகு வாழ்க்கையின் பந்தனத்தில் வருகிறது. ஆத்மா சதோ பிரதானமாக இருக்கிறது, பிறகு படியில் இறங்குகிறது. முதலில் சுகத்தை அனுபவித்து பிறகு மெல்ல மெல்ல இறங்கி தமோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. இப்பொழுது அனைவரையும் மீண்டும் அழைத்து செல்வதற்காக தந்தை வந்துள்ளார். என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாக ஆகிவிடுவீர்கள் என பாபா கூறுகிறார். மனிதர்கள் சரீரத்தை விடும் பொழுது மிகவும் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். ஏனென்றால் தண்டனையை அனுபவிக்க வேண்டி இருக்கிறது என பாபா புரிய வைத்துள்ளார். காசியில் கிணற்றில் விழுந்து இறக்கிறார்கள், ஏனென்றால் சிவனுக்கு அர்ப்பணம். ஆனால் முக்தி கிடைக்கும் என கேள்விப்பட்டுள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் அர்ப்பணமாகிறீர்கள் அல்லவா? எனவே பக்தி மார்க்கத்தில் கூட அந்த விஷயங்கள் நடக்கிறது. எனவே சிவனிடம் சென்று அர்ப்பணமாகிறார்கள். இப்பொழுது யாரும் திரும்பி போக முடியாது என பாபா புரிய வைக்கிறார். ஆம், இவ்வளவு அர்ப்பணம் ஆகிறோம் என்றால் பாவங்கள் விலகுகிறது, கணக்கு வழக்கு புதியதாக ஆரம்பமாகிறது. நீங்கள் இந்த சிருஷ்டி சக்கரத்தை அறிந்து கொண்டீர்கள். இந்த சமயம் அனைவருடையதும் இறங்கும் கலையாகும். நான் வந்து சத்கதி அளிக்கிறேன் என பாபா கூறுகிறார். அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து செல்கிறேன். தூய்மை இல்லாதவர்களை உடன் அழைத்து செல்ல மாட்டேன். ஆகவே இப்போது தூய்மையாக ஆகிவிட்டால் உங்களுடைய ஜோதி எரிய ஆரம்பிக்கும். திருமணத்தின் போது பெண்ணின் தலையில் மண் விளக்கில் தீபம் ஏற்றுகிறார்கள். இந்த பழக்கம் இந்த பாரதத்தில் தான் இருக்கிறது. பெண்ணின் தலையில் மண் விளக்கில் தீபம் ஏற்றுகிறார்கள். கணவனின் தலையில் ஏற்றப்படுவது இல்லை. ஏனென்றால் கணவனை ஈஸ்வரன் என கூறுகிறார்கள். ஈஸ்வர் மீது எப்படி ஜோதி ஏற்றுவார்கள்? என்னுடைய ஜோதி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது என பாபா புரிய வைக்கிறார். நான் உங்களுடைய ஜோதியை ஏற்றுகிறேன். பாபாவை ஜோதி என்றும் கூறுகிறார்கள். பிரம்ம சமாஜத்தினர் ஜோதியை ஏற்றுக்கொள்கிறார்கள். எப்பொழுதும் ஜோதி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை தான் நினைக்கிறார்கள். அதையே பகவான் என்றும் நினைக்கிறார்கள். ஒரு சிலர் சிறிய ஜோதி பெரிய ஜோதியோடு கலந்துவிடும் என நினைக்கிறார்கள். பல வழிகள் இருக்கிறது. உங்களுடைய தர்மம் அளவற்ற சுகத்தை கொடுக்கக்கூடியது என பாபா கூறுகிறார். நீங்கள் சொர்க்கத்தில் அதிகமான சுகத்தை பார்க்கிறீர்கள். புதிய உலகத்தில் நீங்கள் தேவதையாக ஆகிறீர்கள். உங்களுடைய படிப்பே எதிர்கால புதிய உலகத்திற்கானது. மற்ற படிப்புகள் அனைத்தும் இந்த உலகத்திற்கானவை. இங்கே நீங்கள் படித்து எதிர்காலத்தில் பதவியை அடைய வேண்டும். கீதையில் கூட உண்மையில் ராஜயோகம் கற்பிக்கப்பட்டு இருக்கிறது. கடைசியில் போர் ஏற்பட்டது, எதுவுமே இல்லை. பாண்டவர்களுடன் நாயை காண்பிக்கிறார்கள். இப்பொழுது நான் உங்களை தேவி தேவதையாக மாற்றுகிறேன் என பாபா கூறுகிறார். இங்கே பல விதமான துக்கங்களை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். காம விகாரத்திற்காக எவ்வளவு துக்கத்தை கொடுக்கிறார்கள். இப்பொழுது எல்லையற்ற தந்தை ஞானக்கடல் நம்மை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்க வேண்டும். மிகவும் அன்பான நாயகனாக இருக்கிறார். நாயகிகள் அரைக்கல்பம் நினைக்கிறோம். நீங்கள் நினைத்து கொண்டே வந்துள்ளீர்கள். இப்பொழுது நான் வந்திருக்கிறேன், நீங்கள் என்னுடைய வழிப்படி செல்லுங்கள் என பாபா கூறுகிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். வேறு யாரும் இல்லை. என்னுடைய நினைவு இல்லாமல் உங்கள் பாவம் எரிந்து போகாது. ஒவ்வொரு விஷயத்திலும் மருத்துவரிடம் ஆலோசனை கேட்டுக்கொண்டே இருங்கள். அதன்படி விடுபட்டும் பராமரித்துக் கொள்ளவும் செய்யுங்கள் என பாபா ஆலோசனை கொடுக்கிறார். ஒருவேளை ஆலோசனைப்படி நடந்தால் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு கிடைக்கும். ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டால் பொறுப்பிலிருந்து விடுபடலாம். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சொத்தை அடைய நேரடியாக ஈஸ்வரன் பெயரில் தானம் புண்ணியம் செய்ய வேண்டும். ஞான செல்வத்தினால் பையை நிரப்பிக்கொண்டு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இந்த புருஷோத்தம யுகத்தில் தன்னை அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுவித்துக் கொண்டு ஜீவன் முக்தி அடைய தயாராக வேண்டும். குளவியை போன்று பூம் பூம் என ஊதி தனக்கு சமமாக மாற்றக்கூடிய சேவை செய்ய முடியும். வரதானம் அனைத்து பிராப்திகளின் அனுபவத்தின் மூலமாக சக்திசாலியாகி எப்பொழுதும் வெற்றி மூர்த்தி ஆகுக. யார் ஒருவர் அனைத்து பிராப்திகளின் அனுபவசாலியோ அவர் சக்தி வாய்ந்தவர். அத்தகைய சக்திசாலியான அனைத்து பிராப்திகளின் அனுபவி ஆத்மாக்கள் வெற்றி மூர்த்தி ஆவார்கள். ஏனென்றால் இப்பொழுது அனைத்து ஆத்மாக்களும் சுகம் அமைதியின் மாஸ்டர் வள்ளல். அவ்வாறு இருந்தால்தானே அனைவரையும் திருப்தி செய்ய முடியும். எப்படி அயல் நாட்டில் ஒரே கடையில் அனைத்து பொருட்களும் கிடைப்பது போல நீங்கள் ஆக வேண்டும். பொறுமை சக்தி உள்ளது, எதிர்கொள்ளும் சக்தி இல்லை என்று இருக்கக்கூடாது. அனைத்து சக்திகளின் சேமிப்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வெற்றி மூர்த்தி ஆக முடியும். ஸ்லோகன்: விதிமுறைகள்தான் பிராமண வாழ்க்கையின் பாதச்சுவடுகள். அடிமீது அடி வைப்பது என்பது இலக்கை நெருங்குவதாகும். அவ்யக்த சமிஞ்சை சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக ஆக்குங்கள். சத்தியமும் நாகரிகமும் தனது பண்பு. இப்பொழுதெல்லாம் சிலர் முக்கியமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். என்னால் பொய்யை பார்க்க இயலாது, பொய்யை கேட்க முடியாது, பொய்யை பார்த்தாலோ கேட்டாலோ உள்ளம் கொதிக்கிறது. ஆனால் பொய்யான ஒருவரை பார்த்து உள்ளம் கொதிக்குமானால் அதுவும் பொய்தான். பொய்யை அழிக்க தனக்குள் சத்தியம் எனும் சக்தியை கையாளுங்கள். ஓம் சாந்தி.